வணக்கம். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கனாக்கா, நம்ம நிம்மியோட கல்யாணம் வந்துருச்சு. அதனால ஊருக்கு போக போகிறோம். கொஞ்சம் ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எடுத்துகிட்டு இங்கேருந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க வதன பிள்ளைங்களுக்கும் எங்கள் மாப்பிள்ளைக்கும். அதனால் நாங்கள் இங்கே கடத்தருவுக்கு வந்திருக்கோம். கடத்தருவில் வந்து கொஞ்சம் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியேவும் துணி கடைக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்தோம். இப்போ எடுத்து அம்முக்கிட்ட நாங்கள் வாணியம்பாடி கொடுத்து விட்ருவோம். நாங்கள் வந்து மதுரைக்கு போய் பொண்ணை அழைச்சிக்கிட்டு அங்கேருந்து வாணியம்பாடி போயிடுவோம். பாருங்கள் நீங்களே.
அதான் ஃபுல் ரவுண்ட் சொல்லிட்டேன்டா.
ஏய் யார்?
ஏய் செருப்பு. அது குழந்தைங்களுக்குக்கா நான் எப்ப எடுப்பேன்ல.
ஆமா, குழந்தைங்களுக்கு.
தம்பிக்கு பாப்பாக்கும்.
எத்தனை வயசு பாப்பா?
தாய சட்டை ஒன்று எடுங்க. அவங்க ஃபுல் பேண்ட் ஒன்று
வந்துடலாம். இந்த இதை எடுத்துகிட்டு வந்துடுவோம். எல்லாமே எடுத்து இதெல்லாம் அபி வாங்கிட்டு சொன்னது. அபி
வாங்கிட்டு வரேன். ஆனா
வாங்கிட்டு வாங்க, நான் எடுத்துறேன், பில் எடுத்துறேன்.
சிட்டுக்குட்டிக்கு, அபிக்கு, அதுக்கு பாப்பாவுக்கு.
இது வந்து பெரியவனுக்கு, இது சின்னவனுக்கு, இது ஸ்ரீ பாப்பாக்கு, அவரு இதுவும் ஸ்ரீ பாப்பாக்கு, இது சின்னவனுக்கு.
அந்த தெரிஞ்ச பையன் அந்த தேவி மகன் இருக்கான்ல அவனுக்கு அது.
பாக்குறேன்னு சொன்னேன்ல.
சொல்லிட்டு இங்கே எத்தனை நாள் ஆயிட்டுல வதன அங்கே சத்தம் போடுறாங்களாம், வர்றேன்னு சொல்லிட்டு இன்னும் அவங்கெல்லாம் வரல அப்படின்னு.
கொண்டா கொண்டா.
அவன் பாருங்க எங்கே ஏறி உட்காந்துட்டு அவனை சுற்றி எத்தனை பேர் கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க அங்கே பாருங்க.
அழைச்சி
நைட்டுனா
செய்யணும். ஆமா. சொல்லுங்க. பேசுறது இவ ஊர்ல உட்காந்துட்டு கிளம்ப மாட்டாங்க.
வதனா, நான் சும்மா எங்கள் அக்கா அவங்க கூட அங்கே இருக்கிறேன். இவ
இருங்க, இருங்க. ஆண்டி மப்ளர் வேணுமா ஆண்டி?
டையடிங்க வதனா, எப்படி வச்சுட்டு இருக்கீங்க?
ம். தலையில கட்டுறது. தலையில கட்டுறது இருக்கா? அது ஒரு பண்டல் ஒன்று.
பண்டலா எடுத்துக்கலாமா?
ஒரு
ஒண்ணுன்னா கீழே வைங்க.
எவ்வளவு?
என்ன பண்டல?
காலையில போய் வதனையை போய் பார்த்துக்கோ அம்மு.
மேடம்.
அவனை முன்னாடி விடுங்க. ஏய் இருடா, மெதுவா போடா.
ம்.
சரி, சும்மா வீட்டில் கட்டிக்கிறதுக்கு.
அந்த காக்கி சட்டை எவ்வளோ இருந்துச்சு?
எவ்வளோ?
300 ரூவா.
300 ரூபாயா?
ஜன்னலுக்கு 60, டோர் கதவுக்கு 60.
எனக்கு வேகன்சி இருக்கு, நிறைய பேருக்கு இப்போ வேகன்சி இருக்கு.
வீட்டில் கட்டி இருக்குதான்.
என்னமோ பெரிய இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்ல வரதான் நம்ம பெரிய தாத்தா
நல்லா இருக்கு.
இதுதான்.
இதே மாதிரியே தான் இருக்கு.
எனக்கு
பரவாயில்ல, கலர் இருக்குல்ல அதில். அது ஃபுல் ரோஸு.
இது கழுத்துக்கு மட்டும் ஒர்க் வரும், கைக்கு இது வரும்.
பார்த்து வாங்க.
அதுக்கு மேலேனா வந்து இப்படி வரும், ப்ளைனாக கழுத்துக்கு மட்டும் டிசைன் வரும், ப்ளைனாக வரும்.
எங்கே அது வை பார்ப்போம்.
ஷைனிங் கிளாத் எடுத்து கொடுக்கும் லைஃப் செட்டிங்க்கு.
இது நல்லா நல்லா இருக்கானா? அந்த மாதிரி தானே கேட்குறேன், அது எடுத்துக்கோ.
வேறு ஏதாவது ஆஃபர் ட்ரெஸ் வந்துச்சா?
இல்லை, இன்னும் வரல.
டாப்ஸ் எதுவும் வரல.
அம்மா ஊருக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. என்னம்மா எல்லாம் எடுத்து வச்சு கிளம்பிட்டியா?
ஆமா, அதுதான் இவ்வளோ செம டென்ஷன்ல இருக்கிறான் என் மேல. காலையில இருந்து என்ன திட்டு திட்டுன்னு திட்டி, ஆன்ட்டி ஒரு பக்கம் என்ன திட்டி, இப்பதான் கிளம்பிட்டு இருக்கிறேன்.
ஆமாம்.
நான் குப்பையில போட்டுருவேன்.
சரி கிளம்பு. ஏன்னா இத்தனை நாள் அங்கே ஊருக்கு வர போயிட்டு அவங்க அங்கே வர சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
சரி சரி, எடுத்து தம்பிகிட்ட சொல்லிட்டேல?
அவங்கள்ட்ட சொல்லாமையா?
ம் சரி சரி. இன்னைக்கு ஊருக்கு எடுத்து வச்சு இன்னைக்கு ஆமாம் தனியாக கவருக்குள்ள அது வச்சு.
ம். க்ளோஸ் பண்ணிடலாம்.
இப்போ அங்கே போயிட்டு வந்துட்டு இன்னும் அப்புறம் வெளிநாடு வர கிளம்பணுமா?
ஆமா, அதனாலதான் நான் போய் அபி கூட இருந்துட்டு கொஞ்ச நாள் வந்துடுறேன்.
ம் ம்
இது இந்த பிள்ளைங்களுக்கு வாங்கினது.
ம் அவங்களுக்கு வாங்கினது எல்லாத்தையும் எடுத்து அதுக்குள்ளே வச்சு.
கிட்டுக்கு, ஸ்டீமாக்கு, கிச்சுக்கு, நிம்மிக்கு எல்லாருக்கும் வாங்கின ட்ரெஸ் எல்லாம் அதுல இருக்கு.
ம்
இதை எடுத்து இதுக்குள்ளேயே வச்சுட்டா ஒரே இதா முடிஞ்சிடும்ல, தனித்தனியா எடுத்துட்டு போவாம.
ம் ஆமாம் ஆமாம், அதுக்குள்ளே வச்சிரு.
ம்.
ம் இதுனா அப்படியே இழுத்துட்டு போயிடலாம்.
ஆமா, இது எனக்கு.
ம்
இதான் முத நாள். முத நாளைக்கு சூப்பர் சூப்பர் ட்ரெஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் அவங்க நான் போட்டதுக்கு அப்புறம் பார்க்கணும்.
ம் சரி சரி, அதெல்லாம் காட்ட வேணாம், வீடியோவில் பார்த்துக்கிட்டோம் எல்லோரும்.
ம். ஆமா
ம் சரி சரி தம்பி, என்ன இதே ஃபுல்லாகிட்டு போல்.
ஆமா, என்னம்மா ஒரு வாரத்துக்கு இவ்வளவு ட்ரெஸ் வந்திருக்கே, அப்ப நான் ஃபாரின் போகும்போது எவ்வளவுமா வரும்? இதே என்னால அமுக்கி அமுக்கி வச்சிருக்கிறேன். அது போட்டுக்கோ.
அழகா இருக்கு. எங்கே தூக்கிட்டு அப்படி எடுத்துக்காட்டு. ம் சூப்பராக இருக்குது.
ம்.
அழகாக ஆரி ஒர்க் பண்ணிருக்காங்கல்ல.
ம். நல்லா பண்ணியிருக்காங்க.
எங்கே கழுத்தை காட்டு. இது யாருக்கு?
இது வந்து நம்ம பாப்பாக்கு. ம்.
அப்படியா? பொண்ணுக்குள்ளது?
பொண்ணுக்குள்ள இருந்து.
ம்.
பொண்ணுக்குள்ளது அந்த கல்யாண தீம், அதாவது
ம். ஓ, பொண்ணு மாப்பிள்ளை வச்சா?
தீம் பொண்ணு அழைச்சிட்டு போற மாதிரி தூக்கிட்டு அந்த இதுல மணப்ப இதுல வச்சு கூட்டு போவாங்கல்ல, முன்னாடி ஒருத்தவங்க பின்னாடி ஒருத்தவங்க அந்த கட்டை மாதிரி ஒன்று வச்சு.
ஆ. எங்க? ம் ம், ம். ஓ, அந்த மாடலா? அதுக்கு தான் ரேட் அதிகமாக இருக்குது.
அந்த மாடல்ல
சரி சரி, நல்லாயிருக்கு.
நல்லா செஞ்சிருக்காங்க.
ம், நல்லாயிருக்கு.
ம்
ரெண்டுமே நல்லாயிருக்கு. அபியோட நல்லாயிருக்கு, இது நல்லாயிருக்கு.
ம் பொண்ணோடைய நல்லா இருக்கு.
ம்
நல்லா ஃப்ரண்ட் சூப்பராக தைச்சிருக்காங்க.
ம். எங்கே ஃப்ரண்டில் காட்டு. ஃப்ரண்ட் முன்னாடிக்கு மட்டும். சரி சரி.
ம் சும்மா பாதி தூரத்துக்கு மட்டும்
ம் ம், நல்லாயிருக்கு. நல்லா அழகாக இருக்குது.
கை ரொம்பலாம் நல்லா இல்லாம இல்ல, ஓரளவு.
ஏய், நல்லா தான், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அந்த மணி தான் சொன்னேன். ஆனால் நல்லா இருக்கு. ஆனால்
கொடுத்தா
தம்பியை பத்திரமா பார்த்துக்கோ. நாங்கள் அப்படியே பொண்ணை அழைச்சிக்கிட்டு அப்படியே வந்துடுறோம்.
ஆ காசு தாங்க.
ம், இந்த வரோம். இந்தா செலவுக்கு கையில் வச்சுக்கோ.
ம் என்ன இது?
போதுமா? வண்டி தான் புக் பண்ணிட்டோம். இது ஒன்றுக்கு ஏதாவது கையில் செலவுக்கு வச்சுக்கோ.
ம்
ம், சரி, பார்த்து தம்பியை பார்த்துக்கோ.
வளையல்லாம். ம்
ம் ம்
சரிம்மா, நீங்க வேகமா வந்துருங்க.
ம். ஆ
எல்லாம் எடுத்துக்கோங்க. நான் ஏதாவது அங்க போயிட்டு தான் எனக்கு என்ன இங்க இருக்கிற வரையும் எனக்கு எந்த ஞாபகமும் வரல.
சரி, போயிட்டு ஃபோன் பண்ணு.
அங்க போயிட்டு நான் சொல்றேன் என்ன எனக்கு மணி வேற ஆயிடுச்சு.
ம், சரி சரி, நைனா வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
சரி போயிட்டுமா, பார்த்து வாங்க.
ஆ ஆ.
ம் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
பிள்ளைய பார்த்துக்க பத்திரமா. நான் நாளைக்கு அங்கேருந்து அப்படியே கிளம்பி வந்துடுறோம்.
ஆ சரி பார்த்து வாங்க.
ஆ சரி.